S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல குவாலிட்டியில் இரண்டு அற்புதமான முரா வளர்ப்பு கன்றுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த இரண்டு வளர்ப்பு கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, எத்தனை மாத வயதில் இருக்குது, சினை என்ன இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம் இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய இந்த முரா வளர்ப்பு கன்றுக்கான டீட்டெயிலை பார்க்கலாங்க. ஸோ நல்ல பியூர் டார்க் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்று வந்து ஒரு மாதிரி செம்பூத்தாக இருக்கும், ஒன்று வந்து பியூர் கருப்பு கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஸோ இந்த கருப்பு மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு சினை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பல் போடாத முரா கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னாக்கா, ஒரு பண்ணையாளர்கள் முறா கன்று வாங்கி அதை மாடாக்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு விவசாயியாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஸோ மா கன்று வாங்கி வளர்க்க ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவை நீங்கள் தாராளமாக பார்க்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு வளர்ப்பு கன்றாக இதை நாம் பார்த்துக்கலாம். சினை பருவத்தில் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளார பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியான முறையில் சிறை சினை பிடிச்சு நல்லா பக்குவம் பண்ணோம் அப்படின்னா அடுத்த பத்து மாதத்தில் இதோட விலையே வேறு, குறைஞ்சது ஒரு லட்ச ரூபாய்க்கு அச்சம் விற்கும். நல்ல ஒரு வளமான நல்ல குவாலிட்டியான கன்றாக இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட இருந்து வாங்கின கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த ரெண்டு கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த ரெண்டாவது கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் கன்றுங்க. அது வந்து சினை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. இது ரெண்டு பல்லில் ஒரு வளமான முறா கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டி. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் கிடையாது, ஒரே மாதிரியான சுருட்டத்தலை, கொஞ்சம் கூட வித்தியாசமே கிடையாது. அந்த கலர் மட்டும்தான் லைட்டாக வேறுபடும். நல்ல ஒரு வளர்ப்பு கன்றாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ரொம்பவும் பலன் கொடுக்கும். நேற்றுக்கு இந்த மாட்டுக்கு சினை ஊசி வச்சிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு வந்து வட இந்திய, அதாவது முறாவோட சினை ஊசி தான் வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டி வளர்ப்பு கன்று பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ரெண்டு மாடுகளுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. அட்வான்ஸ் யார் முன்னாடி போடுறாங்களோ அவங்களுக்கு தான் மாட்டை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்குமே செம டிமாண்ட் இருக்கும். ஏன்னா அடுத்த பத்து மாதத்தில் இது வந்து நம்ம ஒரு லட்ச ரூபா ரேஞ்சு விற்கலாம். நம்ம எந்த விலை சொன்னாலுமே அதை நம்ம மாட்டை வந்து சரியான முறையில் பக்குவம் பண்ணி வளர்க்குறத பொறுத்து தான் இருக்குங்க. ஸோ இது ரெண்டுமே நல்ல குவாலிட்டி கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்றாவே விற்பனைக்காக இருக்குது. இந்த இரண்டு கன்றுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அதாவது இந்த மாடு முப்பத்தொம்போதாயிரம், மொத மாடு முப்பத்தொம்போதாயிரம். அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கன்றுக்கு நேற்றுக்கு வந்து சினை ஊசி வச்சிருக்கு. அது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளார பருவத்துக்கு வந்துடும் அப்படின்றாங்க. ரெண்டுமே மிரட்டலான உடலமைப்பில் விற்பனைக்காக வந்திருக்கு. நன்றி.